கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. யோவான் எழுதின சுவிசேஷம் அதிகாரம் 2 உள்ள கேள்வி பதில்களை குறித்து இப்போது பார்க்கலாம். எந்த நாளில் கலிலேயாவில் உள்ள கானா ஊரிலே கல்யாணம் நடந்தது? மூன்றாம் நாளில். கலிலேயாவில் உள்ள எந்த ஊரில் கல்யாணம் நடந்தது? கானா ஊரில். கானா ஊர் எங்குள்ளது? கலிலேயாவில். கலிலேயாவில் உள்ள கானா ஊரிலே என்ன நடந்தது? ஒரு கல்யாணம். கல்யாண வீட்டில் இருந்தது யார்? இயேசுவின் தாய். கல்யாணத்துக்கு அழைக்கப்பட்டிருந்தவர்கள் யாவர்? இயேசுவும் அவருடைய சீஷரும். கல்யாணத்தில் எது குறைவுபட்டது? திராட்சரசம். இயேசுவின் தாய் இயேசுவிடம் என்ன கூறினார்? அவர்களுக்கு திராட்சரசம் இல்லை. அவர்களுக்கு திராட்சரசம் இல்லை என்று கூறியது யார்? இயேசுவின் தாய். ஸ்திரீயே என்று இயேசு யாரை கூப்பிட்டார்? தன் தாயை. எனக்கும் உனக்கும் என்ன, என் வேளை இன்னும் வரவில்லை என்று கூறியது யார்? இயேசு. எனக்கும் உனக்கும் என்ன, என் வேளை இன்னும் வரவில்லை என்று இயேசு யாரிடம் கூறினார்?
இயேசு தன் தாயிடம், அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள். இது யார் யாரிடம் சொன்ன வார்த்தை? இயேசுவின் தாய் வேலைக்காரரிடம். யார் தங்களை சுத்திகரிக்கும்படி கற்சாடிகளில் தண்ணீர் வைப்பார்கள்? யூதர்கள். கற்சாடிகள் எத்தனை குடம் தண்ணீர் கொள்ளத்தக்கதாக இருந்தது? 2-3 குடம். எத்தனை கற்சாடிகள் கல்யாணத்தில் வைக்கப்பட்டிருந்தது? 6 கற்சாடிகள். ஜாடிகளில் தண்ணீர் நிரப்பினது யார்? வேலைக்காரர். வேலைக்காரரிடம் ஜாடிகளில் தண்ணீர் நிரப்ப சொன்னது யார்? இயேசு. இயேசு வேலைக்காரரிடம் தண்ணீரை மொண்டு யாரிடத்தில் கொண்டு போக சொன்னார்? பந்தி விசாரிப்புக்காரனிடத்தில். திராட்சரசம் எங்கே இருந்து வந்ததென்று யாருக்கு மட்டும் தெரியும்? தண்ணீரை மொண்ட வேலைக்காரருக்கு. திராட்சரசம் எங்கே இருந்து வந்ததென்று யாருக்கு தெரியாது? பந்தி விசாரிப்புக்காரனுக்கு. திராட்சரசமாய் மாறின தண்ணீரை ருசி பார்த்தது யார்? பந்தி விசாரிப்புக்காரன். திராட்சரசமாய் மாறினது எது? தண்ணீர். யார் முன்பு நல்ல திராட்சரசத்தை கொடுத்து ஜனங்கள் திருப்தி அடைய செய்வான்?
எந்த மனுஷனும். எந்த மனுஷனும் முதலில் எப்படிப்பட்ட திராட்சரசத்தை கொடுப்பான்? நல்ல திராட்சரசத்தை. எந்த மனுஷனும் நல்ல திராட்சரசத்தை கொடுத்து யாரை திருப்தி அடைய செய்வான்? ஜனங்களை. நல்ல ரசத்தை இதுவரைக்கும் வைத்திருந்தது யார்? மணவாளன். இயேசு முதலாம் அற்புதத்தை எங்கு செய்தார்? கலிலேயாவில் உள்ள கானா ஊரில். இயேசு முதலாம் அற்புதத்தை செய்து எதை வெளிப்படுத்தினார்? தம்முடைய மகிமையை. இயேசு முதலாம் அற்புதத்தை செய்ததை பார்த்து யார் அவரிடத்தில் விசுவாசம் வைத்தார்கள்? அவருடைய சீஷர்கள். இயேசுவின் சீஷர்கள் இயேசுவிடத்தில் என்ன வைத்தார்கள்? விசுவாசம் வைத்தார்கள். இயேசுவின் தாயாரும் சகோதரரும் சீஷரும் எங்கு போய் சில நாள் தங்கினார்கள்? கப்பர்நகூமுக்கு. யாரெல்லாம் கப்பர்நகூமுக்கு போய் சில நாள் தங்கினார்கள்? இயேசுவின் தாயாரும் சகோதரரும் சீஷரும். இயேசுவின் தாயாரும் சகோதரரும் சீஷரும் கப்பர்நகூமுக்கு போய் எவ்வளவு நாள் தங்கினார்கள்? சில நாள். யூதருடைய எந்த பண்டிகை சமீபமாய் இருந்தது? பஸ்கா பண்டிகை. பஸ்கா பண்டிகை யார் கொண்டாடுவது?
யூதர்கள். யூதருடைய பஸ்கா பண்டிகை சமீபமாயிருந்தபோது இயேசு எங்கு போனார்? எருசலேமுக்கு. தேவாலயத்தில் எவைகளை விற்கிறவர்கள் இருந்தார்கள்? ஆடுகள், மாடுகள், புறாக்கள். தேவாலயத்தில் யார் உட்கார்ந்திருந்தார்கள்? காசுக்காரர். ஆடுகள், மாடுகள், புறாக்கள் எங்கு விற்கப்பட்டன? தேவாலயத்தில். இயேசு எதினால் சவுக்கை உண்டு பண்ணினார்? கயிற்றினால். இயேசு தேவாலயத்துக்கு புறம்பே எவைகளை துரத்திவிட்டார்? ஆடுகள், மாடுகள், புறாக்கள் விற்கிறவர்கள், ஆடு மாடுகள், காசுக்காரர். இயேசு தேவாலயத்தில் எவைகளை கொட்டினார்? காசுக்காரருடைய காசுகளை. இயேசு தேவாலயத்தில் எவைகளை கவிழ்த்து போட்டார்? பலகைகளை. இவைகளை இவ்விடத்திலிருந்து எடுத்துக்கொண்டு போங்கள் என்று இயேசு யாரிடம் கூறினார்? புறா விற்கிறவர்களிடம். யாருடைய வீட்டை வியாபார வீடாக்கினார்கள்? பிதாவின் வீட்டை. உம்முடைய வீட்டை குறித்து உண்டான பக்தி வைராக்கியம் என்னை பட்சித்தது என்று எங்கே எழுதியிருக்கிறது? சங்கீதம் 69:9. என்ன அடையாளத்தை எங்களுக்கு காண்பிக்கிறீர் என்று இயேசுவிடம் கேட்டது யார்?
யூதர்கள். ஆலயத்தை இடித்து போட்டால் எத்தனை நாளைக்குள்ளே எழுப்புவேன் என்று இயேசு கூறினார்? 3 நாளைக்குள்ளே. ஆலயத்தை கட்ட எத்தனை வருஷம் சென்றதாக யூதர்கள் கூறினர்? 46 வருஷம். 3 நாளைக்குள்ளே இதை எழுப்புவதாக இயேசு எந்த ஆலயத்தை குறித்து கூறினார்? தம்முடைய சரீரமாகிய ஆலயம். 3 நாளைக்குள்ளே எழுப்புவதாக இயேசு சொன்னதை சீஷர்கள் எப்போது நினைவு கூர்ந்தார்கள்? இயேசு மரித்தோரிலிருந்து எழுந்த பின்பு. சீஷர்கள் எவைகளை விசுவாசித்தார்கள்? வேத வாக்கியத்தையும் இயேசு சொன்ன வசனத்தையும். பஸ்கா பண்டிகையில் இயேசு எங்கே இருந்தார்? எருசலேமில். அநேகர் இயேசுவின் நாமத்தில் எதனால் விசுவாசம் வைத்தார்கள்? அவர் செய்த அற்புதங்களை கண்டு. இயேசு செய்த அற்புதங்களை அநேகர் கண்டு அவருடைய நாமத்தில் என்ன வைத்தார்கள்? விசுவாசம் வைத்தார்கள். இயேசு எல்லாரையும் நம்பி இணங்கவில்லை. ஏன்? எல்லாரையும் அவர் அறிந்திருந்தபடியால். இயேசு யாருடைய உள்ளத்தில் இருப்பதை அறிந்திருந்தார்? மனுஷர் உள்ளத்தில் இருப்பதை. யாரை குறித்து ஒருவரும் இயேசுவுக்கு சாட்சி கொடுக்க வேண்டியதாய் இருக்கவில்லை.
மனுஷரை குறித்து. இந்த கேள்விகளை பார்த்து இல்லை கேட்டு நீங்கள் அதற்குரிய விடைகளை சொல்ல முடிகிறதா என்று பாருங்கள். இல்லை என்றால் திரும்பவும் வேத வசனத்தை வாசித்து, இல்லை என்றால் இதற்கு முன்பதாக போட்டுள்ள வீடியோவை பார்த்து கேட்டு இதற்குரிய விடைகளை தெரிந்து கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.